நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சொட்டு நீருக்கு பயன்படுத்தக்கூடிய ஃபில்டர் அமைப்பில் நமக்கு வந்துட்டு உரம் எடுக்கலை பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் ஃபில்டரை சரி பண்ணுறோம். சரி, இதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை கவனிக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு இந்த ஃபில்ட்ரு செக்ஷனை டிஸ்க்கை வந்துட்டு பார்த்து க்ளீன் பண்ண சொல்லியிருப்பேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இதே போல் வெஞ்சுரியில் வரக்கூடிய கேட் வாலெட்டை ஏர் லீக் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டேப் இதே போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் அந்த பைப்புக்கும் இதுக்கு இடைப்பட்ட கான்டாக்ட் வந்துட்டு நல்லா இருக்கணும். ஒரு வேளை சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் ஏர்லாக் வரும். ஸோ ஏர்லாக் வந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்துட்டு இங்கே உரியாமல் நமக்கு வந்துட்டு இங்கேயே ஏர் வாங்க தொடங்கிடும். இங்கே ஏர் வாங்கிடுச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு இழுக்கிறதுக்கான சக் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் பத்தாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி இழுக்காது. ஸோ இது வந்துட்டு பேசிக்காக இருக்கக்கூடிய காரணம். இதுதான் வந்துட்டு எல்லா வித மக்களுமே தெரிஞ்சு பயன்படுத்துகிறாங்க. இதையும் தாண்டி அட்வான்ஸ்டான ரீசன் இருக்குது. அட்வான்ஸ்டுனா ஒன்றும் இல்லை, டெக்னிக்கலாக மூவ் பண்ணுறாங்கல்ல, அதாவது ஒரு ஃபீல்டு ஒர்க்கு போய்ட்டு செய்கிறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் அந்த வேலைகளை செய்வாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரீசனும் தெரியும். ஸோ அந்த ரீசனை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது வந்துட்டு நான் நார்மலாக சொல்கிறத விட உங்களுக்கு நான் ஒரு டயக்ராமாக போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு பார்க்கும்போது தெளிவாக புரியும். ஸோ அதை வந்துட்டு பார்த்துடலாம். நண்பா, இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு விதமான டயக்ராம் வரைஞ்சிருக்கேன். மாடல் 1 அப்படின்றத இது வந்து ட்ரிப்போட மெயின் பைப் அவுட்லெட்டு. அதாவது நம்ம வயலில் வந்துட்டு drip பைப் 16 mm கனெக்ஷன் எடுப்போம் இல்லையா, அதுக்கான அவுட்புட் லைன் இது. இதில் வந்துட்டு drip லைனுன்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு லைன் 1 2 3 இதே போல் மொத்தம் இதில் 15 லைன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 5 HP motor வழியாக வரக்கூடிய தண்ணி இந்த 15 லைனுக்குள்ளே மட்டும் போகுது அப்படின்ற பட்சத்தில் தண்ணி வந்துட்டு போகிற தண்ணி முழுசாக மோட்டரோட தண்ணி போகுது. அந்த மோட்டர்லேருந்து வெளியில் வரக்கூடிய தண்ணி முழுசாக அங்கே செலவாகாது. அதுக்கு வந்துட்டு ஒரு கால் பகுதிக்கு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். முக்கால்வாசி தண்ணி பார்த்திங்கன்னா லோடு வந்துட்டு அப்படியே ஸ்டாக் ஆகிட்டு தான் நிற்கும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மோட்டர் வந்துட்டு ப்ரெஷர் தள்ளும் போது வெஞ்சுரியில் வந்துட்டு கண்டினியூவாக பவர் சப்ளை பண்ண முடியாது. அதாவது தண்ணி வந்துட்டு வெஞ்சுரியில் எந்த அளவுக்கு இப்படி வெளியில் போகுதோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு உரத்தை இப்படி சக் பண்ணி இழுக்கும். தண்ணி இங்கே போகிறதே குறையுது அப்படின்ற பட்சத்தில் அந்த உரத்துக்கான தண்ணி வந்துட்டு இந்த தண்ணி வந்துட்டு இப்படி இழுக்காது, சக் பண்ணாது. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்துட்டு மொதல் மெத்தடில் வந்துட்டு போகுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு வயலில் 15 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது வயலில் ஏதாவது இருக்குது அப்படின்னா இதே போல் ஒரு பிட்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு இப்படி கணக்கு பண்ணி விடலாம். மொத்தத்தில் டெலிவரி வந்துட்டு மோட்டர்லேருந்து வரக்கூடிய டெலிவரி முழுசாக வெளியில் போகணும். போனால் தான் உங்களுக்கு அவுட்லெட்டில் வந்துட்டு சரியாக ஒர்க் ஆகும். இல்லைனா வெஞ்சூரி வழியாக சக் பண்ணக்கூடிய தண்ணி சக் பண்ணாது.
நீங்கள் நினைக்கலாம் கிணத்துக்கு நம்ம திறந்து விடலாம் அப்படின்ற மாதிரி. இந்த மெத்தடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெஞ்சுரியில் விடும்போது நம்ம கிணத்துக்கு திறந்து விட்டோம் அப்படின்னா இங்கே ரொட்டேஷன் ஆகக்கூடிய, அதாவது இந்த ஒரு உரத்தை வந்துட்டு ரொட்டேஷன் ஆகக்கூடிய உரம் வந்துட்டு இங்கே ரொட்டேஷன் ஆகக்கூடிய உரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிணத்துக்கும் போகும். ஸோ வந்துட்டு ஃபுல்லாகவே கிணத்துல வந்துட்டு மிக்ஸ் ஆகிட்டு போகும். அதனால் வந்துட்டு வெஞ்சுரியில் வந்துட்டு இப்படி உரம் விடும்போது கிணத்துக்கு திறந்து விடக்கூடாது. டேரெக்டாக நம்ம வந்துட்டு பைப் லைனு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் கணக்கு பண்ணணும். மற்ற நேரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வெஞ்சுரியில் இல்லாமல் நேரடியாக இதுங்கும்போது பிரச்சனை இல்லை. அதே தண்ணி நேரடியாக விட்றீங்க அப்படின்னா நீங்கள் கிணத்துக்கு வந்துட்டு ப்ரெஷருக்காக வேண்டி திறந்து விடலாம். வெஞ்சுரியில் உரம் விட்றீங்க, இல்லை மாட்டு சாணம் இந்த மாதிரி விடுறீங்க, ஒன்றுக்கு யூரின் விட்றீங்க அப்படின்ற பட்சத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் வயலுக்கு போகிற மாதிரி தான் கணக்கு பார்க்கணும். அடுத்தது மாடல் 2ல் பாருங்கள். இது வந்துட்டு மெயின் drip லைனு. இதில் வந்துட்டு 40 பைப்பு வச்சுற மாதிரி வச்சுருக்கேன். அதாவது அவுட்லெட்டு இது வந்துட்டு 16 mm அவுட்லெட்டு. 16 mm அவுட்லெட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த 40 அவுட்லெட்டு போகுது அப்படின்னா இதில் வந்துட்டு ஓரளவு இழுக்கும். இதே வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ஹெச்பிக்கு 10 லைன் அப்படின்ற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம 5 ஹெச்பி ஓட்டுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 லைனாவது இருக்கணும். இருந்தால் தான் அதோட ப்ரெஷர் வந்துட்டு நல்லா வெளியில் ஃபுல்லாக போயிட்டு தண்ணி அவுட்லெட் ஆகும். அதுக்குன்னு 50 ஓட்டுற இடத்துல உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு 70 80 வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்துட்டு கொஞ்சம் டவுன் ஆகக்கூடும், வேறு ஒன்றும் இல்லை, மற்றபடி எதுவும் நடக்காது. அதே நேரத்தில் இப்போ drip லைன் 16 mmல நீங்கள் போகக்கூடிய அவுட்லெட் லைன் இருக்குல்ல, அந்த மாதிரி கம்பெனி தரப்புலேயே சொல்லப்பட்டது என்னென்னா 65 மீட்ரு தான் சொல்லுவாங்க. இது வந்துட்டு 65 மீட்ரு தான் இந்த drip லைன் 16 mmல அவுட்லெட் இருக்கணும். இது வந்துட்டு அதோட ஹோல் இப்போ வந்து 4 litre per hour, 8 litre per hour அப்படின்ற பட்சத்தில் இது எல்லாமே மாறும். நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா 65 மீட்ரு அப்படின்றது drip லைன் வந்துட்டு ஒரு வளர்த்தி எடுத்துகிட்டு போகக்கூடிய தூரம், அவ்வளோதான். அதையும் தாண்டி நம்ம ஆளுங்க எடுத்துகிட்டு போகிற தூரம்லாம் அதிகமாக இருக்குது வயலுக்கு தகுந்த மாதிரி. ஸோ அப்படி போகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு டெலிவரி வந்துட்டு இங்கே ஆரம்பத்தில் நடக்கக்கூடிய டெலிவரி வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்காது. அதே நேரத்தில் வயல் வந்துட்டு மட்டலான்ற பட்சத்தில் பள்ளத்தை நோக்கி தான் அதோட ப்ரெஷர் இருக்கும், அதையும் கவனிக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு வயல் இதே போல் வளர்த்தியாக இருக்குது, இது வந்துட்டு 65 மீட்ரு இல்லை, எனக்கு 150 மீட்ரு இப்படி இருக்குது, இது வந்துட்டு 150 மீட்ரு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு drip லைன் இங்கே இருந்து எடுக்கக்கூடாது, இப்படி வயலோட சென்டர் பகுதியிலேருந்து இப்படி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி இப்படி கணக்கு பண்ணிக்கலாம். அதாவது வயல் வந்துட்டு குட்டையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்து கணக்கு பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாகவே நடக்கும். அப்போ வந்துட்டு நீங்கள் வெஞ்சூரி வழியாக உரம் விட்றீங்க அப்படின்னாலும் நல்லாவே கரெக்டாக போகும். நீங்கள் வெஞ்சூரியில் இல்லாமல் நீங்கள் உரம் விட்டிங்கன்னா கூட நீங்கள் வந்துட்டு இதே போல் வயல் ரொம்ப நீளமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதே போல் சென்டர் பகுதியிலேருந்து போட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக டெலிவரி நடக்கும். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதே போல் வெஞ்சுரி சம்மந்தம் இல்லாமல் உங்களுக்கு இதே போல் பலவிதமான டவுட் வந்துட்டு drip லைனில் நான் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் drip அமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தடுக்கலாம். அதாவது நமக்கு drip லைனில் உப்பு கட்டுறதுக்கு மெயினான காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் டவுன் ஆகிறதும் ஒரு காரணம் தான். ஸோ அதை பற்றி எல்லாமே ஃப்யூச்சரில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.